ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சூரிய திசை பற்றி பலன், சூரிய திசைக்கு பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். புலிப்பாணி பாடல்கள் 199, 300இல் 199வது பாடல். சூரிய திசை செவ்வாய் புத்தியை பற்றி நம்ம புலிப்பாணி சொல்லியிருக்காரு. காணவே ரவி திசையில் செவ்வாய் புத்தி கனதையுள்ள நாளதுவும் 127ஆம், 126ஆம் தோணவே அதன் பலனை சொல்ல கேளு. சொல் பெரிய பூமிதனும் செல்வமாகும். நாணவே நடைகாலி நன்றாய் சேரும். நன்மையுடன் நவ தானியம் விளைவுமாகும். பூனவே பூபாலன் செவ்வாய்தானும் புகழ்ந்து மனை வீடகத்தில் வாழலாமே. சூரிய திசை செவ்வாய் புத்தியும் நற்பலனை செய்யும்னு நம்ம புலிப்பாணி சொல்லியிருக்காரு. கண்டுகொள்க, காணவே கண்டுகொள்க. ரவி திசையில் செவ்வாய் புத்தி, சூரிய திசையில் செவ்வாய் புத்தி கனமுள்ள நாட்கள் 126. இந்த 127 நாட்களில் சூரிய திசை செவ்வாய் புத்தியில் அதன் பலனை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளும். புகழ் கிடைக்கும், பூமியால் லாபம் கிடைக்கும், பெரிய அளவில் செல்வம் செல்வாக்கு ஏற்படும், நாட்கால் ஜீவன்கள் நல்ல பலனை தரும், நவதானியங்கள் நன்றாக விளைந்து லாபம் தரும். சூரிய திசை செவ்வாய் புத்தியில் ஜாதகன் பிறரால் புகழும் மண்மனையும் அரசு செல்வம் பெற்றும் நல்ல மனையில் வாழ்ந்திருப்பான். அப்ப சூரிய திசை சூரிய புத்தி கெடுபலனை தரும், சூரிய திசை சந்திர புத்தி நற்பலனை தரும், சூரிய திசை செவ்வாய் புத்தி நற்பலனை தரும். சூரிய திசையில் செவ்வாய் புத்தி, அப்ப சூரியனையோ செவ்வாயோ குரு பார்த்தால் நற்பலன் மிகுதியாக இருக்கும். பூமியால் லாபம் கிடைக்கும், விளைச்சலால் லாபம் கிடைக்கும், விளை நிலத்தால் லாபம் கிடைக்கும். அப்ப சூரியனையோ செவ்வாயோ குரு பார்க்கணும், அது சூரியன் செவ்வாய் பார்த்துக்கணும். அது சூரியன் நட்சத்திரத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அந்தந்த கிரகங்கள் இருக்கணும், அது மாறி இருக்கணும், பரிவர்த்தனையாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் சூரிய திசை செவ்வாய் புத்தி நற்பலனை தந்தே தீரும். அப்போ பெரிய அளவில் திடீர் அதிர்ஷ்டம் வருதா, திடீர் ஒருத்தனுக்கு பூமி அமைதா, திடீர் ஒருத்தனுக்கு மண் அமைதா, திடீர் ஒருத்தனுக்கு வீடு அமைதா, இதெல்லாம் சூரிய திசை செவ்வாய் புத்தியில் எதிர்பாரான பலன்களை தரும் என்பது உறுதி. இது பொதுவான பலன்தான், இருந்தாலும் அனைவருக்கும் பொருந்தி வரக்கூடிய பலன். நன்றி, வணக்கம்.